அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, இது இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷன் சேனல். நான் உங்க ஹசனா பேசுறேன். இந்த வீடியோல பத்ரு போரை பற்றி நம்ம ரொம்ப சிறிதாக அனிமேஷன்ல பார்க்கலாம். இந்த மாதிரி பல பயான்கள் மற்றும் பல நபிமார்களோட வரலாறுகளை இந்த சேனல்ல அனிமேஷன்ல பண்ணியிருக்கோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷனை பார்த்து பயனடையுங்கள். மேலும் நீங்க பண்ற கமெண்ட்ஸ் தான் நம்ம சேனலுக்கு வியூஸ்கள் அதிகரிக்க உதவியாக இருக்க போகுது. இஸ்லாத்திற்கு நடந்த முதல் போர் தான் பத்ரு போர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சொந்த ஊரான மெக்காவில் இருந்தபோது குறைஷியினர் அவரை கொலை செய்ய திட்டம் தீட்டினார்கள். ஆதலால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தடைந்தார்கள். அபு சோஃபியான் தலைமையில் வணிகக் குழு மதீனா வரும் தகவல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டியது. குறைஷியின் முக்கிய பிரமுகராக இருந்தவன் அபு சோஃபியான். மெக்காவின் குறைஷிகள் பொம்மை சிலையை கடவுளாக வழிபட்டார்கள். பலவித பொம்மை சிலைகளை கடவுள் என்று கூறி வியாபாரம் செய்து வந்தார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிலை வியாபார கூட்டத்தை தடுத்து நிறுத்த திட்டம் தீட்டினார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பத்ரு என்னும் இடத்தில் தங்க வைத்தார். பின் நபித்தோழர்கள் பனு ஹஜ் கூட்டத்தினரின் அடிமை ஒருவனை பிடித்து அபு சோஃபியானை பற்றி விசாரித்தார்கள். அவன் அபு சோஃபியானை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் அபு ஜஹில், உத்பா, ஷைபா, உமியா ஆகியோர் உங்களை நோக்கி படை திரட்டி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னான். இவர்கள் அனைவரும் குறைஷியின் முக்கிய பிரமுகர்கள் ஆவார்கள். போர் தொடுக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனால் அனுமதி அளிக்கப்படுகின்றது. நிச்சயமாக அவர்களுக்கு உதவி செய்ய அல்லாஹ் பேராற்றலுடையவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 22:39. முஸ்லிம் தரப்பில் 300க்கும் சற்று கூடுதலான நபர்களும் குறைஷி தரப்பில் 1000க்கும் மேற்பட்டோரும் போரில் கலந்து கொண்டார்கள். போர் நடைபெறும் வேளையில் அல்லாஹ் 1000 வானவர்களை அனுப்பி முஸ்லிம்களுக்கு உதவி செய்தான். உங்களை ரட்சிக்குமாறு உங்கள் இறைவனின் உதவியை நாடிய போது பின்பற்றி வரக்கூடிய 1000 மலக்குகளை கொண்டு நிச்சயமாக உங்களுக்கு உதவி புரிவேன் என்று இறைவன் உங்களுக்கு பதிலளித்தான். அல் குர்ஆன் அத்தியாயம் 8-9. அபு சோஃபியான் தன் வணிக கூட்டத்தை காப்பாற்ற போருக்கு வராமல் பின்வாங்கினார். குறைஷியின் முக்கிய பிரமுகர்கள் போரில் மாண்டு கிடந்தனர்.
அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்கள் அறிவித்தார்கள், பத்ரு போரின் போது இஸ்லாமிய படைகள் நின்று கொண்டே இருந்த நேரத்தில் அப்துர் ரஹ்மான் ரலி அவர்கள் வலதுபுறத்திலேயும் இடதுபுறத்திலேயும் இரண்டு இளம் வயதுடைய அன்சாரி சிறுவர்கள் நின்று கொண்டு இருந்தாங்க. அதில் ஒரு சிறுவர் சொல்றாங்க, எனது பெரிய தந்தையே, நீங்கள் அபுஜஹலை அறிவீர்களா என்று கேட்டார்கள். மேலும் அந்த சிறுவர் மனதில் நினைக்கிறாங்க, நான் அவர்களை விட பெரிய வயதுக்குரியவராக நான் இருந்திருக்க கூடாதா என்று ஆசைப்பட்டாங்க. அதற்கு அப்துர் ரஹ்மான் ரலி அவர்கள், உனக்கு அவனிடம் என்ன வேலை என் சகோதரனின் மகனே என்று கேட்டார்கள். அதற்கு அந்த சிறுவன் பதிலளிக்கிறாங்க, அவர்கள் இறை தூதர் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுகிறார் என்று எனக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆதலால் அபுஜஹலை பார்த்தால் நான் கொலை செய்வேன் என்று கூறினான். என் உடலை கையில் வைத்திருக்கும் இறைவன் மீது சத்தியமாக எங்கள் இருவரில் ஒருவர் மரணிக்கும் வரை நான் அவனுடன் போராடி கொண்டிருப்பேன் என்றும் சொன்னாங்க. இதை கேட்ட அப்துர் ரஹ்மான் ரலி அவர்கள் வியந்து போனார்கள். அப்பொழுது அங்கிருந்த இன்னொரு சிறுவனும் அவர்களுக்கு கண்சாடை காட்டி முதல் சிறுவன் கூறியதை போன்றே சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல துன்பத்தை தந்த வந்தாங்க இந்த அபு ஜஹில். பத்ரு போரின் போது முஸ்லிம்களுக்கு எதிராக குறைஷி அணியினரை அபு ஜஹில் தாங்க தலைமை தாங்கியிருக்கான். இந்த அபு ஜஹில அல்லாஹ் கண்டிக்கும் விதமாக அல் குர்ஆன்ல குறிப்பிடுறது என்னன்னா, அவன் விலகி கொள்ளாவிட்டால் நிச்சயமாக அவன் முன்னெற்றியை பிடித்து அவனை இழுப்பேன். தவறிழைத்து பொய்யுரைக்கும் முன்னெற்றி ரோமத்தை நாமும் நரக காவலாளிகளை அழைப்போம். அல் குர்ஆன் அத்தியாயம் 96 15 முதல் 18. சிறிது நேரம் கழித்து குறைஷியின் முக்கிய பிரமுகரான அபுஜஹில் அங்க வரத பாக்குறாங்க. அப்துர் ரஹ்மான் ரலி அவர்கள், நீங்க தேடிக்கொண்டிருந்த அபுஜஹில் வந்து கொண்டிருக்கான் என்றும் சொல்றாங்க. உடனடியாக இருவரும் தங்கள் வாள்களை எடுத்துக்கொண்டு அபுஜஹிலை கொலை செய்யறதுக்கு போட்டி போட்டு செல்றாங்க. இருவரும் அவனை வெட்டி கொல்றாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் யார் அவனை கொன்றீர்கள் என்றும் கேட்கிறாங்க. அவர்கள் இருவரும் நான் தான் கொன்றேன் என்று ஒரே பதில தான் சொல்றாங்க. அதற்கு நபி அவர்கள், உங்கள் வாள்களில் உள்ள இரத்தத்தை நீங்கள் துடைத்தீர்களா என்று கேட்டார்கள்.
இருவரும் இல்லை என்று பதிலளித்தார்கள். நபி அவர்கள் வாட்கள் இரண்டையும் நன்கு பார்த்தாங்க. நீங்கள் இருவருமே அவனை கொன்றிருக்கின்றீர்கள் என்றும் சொல்றாங்க. இருவரில் ஒருவரான முஆத் பின் அம்ருடைய வாளில் ஆழமான ரத்தம் தென்பட்டதால் அபுஜஹிலுடைய உடலில் இருந்து எடுக்கப்பட்ட பொருள்கள் அனைத்தையும் முஆத் பின் அம்ர் பின் ஜமுஹுக்கே உரியது என்று கூறினார்கள். அதில் மற்றொரு சிறுவரின் பெயர் முஆத் பின் அஃப்ரார் அலி என்று அழைக்கப்படுவார்கள். இறுதியில் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றி அளித்தான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வாழ்வில் பல போர்களை சந்தித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு போரின் போது முக்கிய பங்கை வகித்தார்கள். பத்ரு போரின் போது 313 இருந்த முஸ்லிம்களின் எண்ணிக்கை பின் 10,000க்கும் மேற்பட்டோர் முஸ்லிம்களாக மாறினார்கள். பத்ரு போருக்கு பின் இஸ்லாமின் எதிர்காலம் மிக சிறப்பாக இருந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, நம்ம சேனல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, மெக்கா வரலாறு, சொர்க்கத்தின் வாயல்கள், ஜின்களின் படைப்பு, மறுமை நாளின் அடையாளங்கள், தஜ்ஜால் தீவு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மெஹராஜ் பயணம், யானைப்படைகள் அழிக்கப்பட்ட வரலாறு, இன்னும் பல பயான்கள் மற்றும் வரலாற்று பதிவுகளை இந்த சேனல்ல அனிமேஷன்ல பண்ணியிருக்கோம். அதனால கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷனை பார்த்து பயனடையுங்கள்.